பசங்களுக்கு, நாய் பிள்ளைகளுக்கு கோழிக்கால் வாங்கிட்டு வந்தேன். இவன் ரோட்டில் உட்காந்துருந்தான். இந்த இடத்துல உட்காந்துருந்தா அப்படியே ரோடை கிராஸ் பண்ணால் காலில் அடிபட்டிருக்கும் போல. பாருங்க, பிரீடு. இவன் பாருங்க, குப்பையில் போய் சாப்பாடு தேடிக்கிட்டு இருக்கான். வளர்த்துட்டு தெருவில் விட்டுட்டாங்க போல. இந்த கொடுமையில ஏன் தான் பண்ணுறாங்கன்னே தெரியல. பாவமா இல்லை? ஷோ இறைவா, இந்த மக்களை முதல்ல தண்டிக்கணும். இந்த நாய்களை வளர்த்துட்டு தெருவில் விடுறான் பாத்தியா, அவங்கள முதல்ல தண்டிக்கணும். எவ்வளோ கேவலமான மனிதர்கள் பாருங்க. அதுக்கு என்ன தெரியும்? பிள்ளையாட்ட வளர்த்துறன்ற பேர்ல வளர்த்து இப்படி கூட தெருவில் விட்டு அது பாருங்க, வண்டியில் அடிபட்டு இடுப்பு சுத்தமாக அடிபட்டு இருக்குது, நகர முடியல. கொஞ்சம் அப்படி நொண்டிக்கிட்டே நடந்தான். சட்டுன்னு வண்டியை பாருங்க அங்கே நிறுத்திட்டு வேணும், அதை எடுத்துக்கடா எடுத்துக்க. ஏன் இந்த பாவத்தை செய்யறாங்கன்னே தெரியலங்க. பாருங்க, பாவம், அதான் நடக்க முடியல, நிற்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு குப்பையில போய் சாப்பாடு தேடிட்டு இருக்கு. இந்த கேவலத்தை ஏன் செய்யறாங்கன்னு தெரியல, கஷ்டமா இருக்கு.